ஹலோ செல்லக்குட்டீஸ், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் first standard term three Tamil பாடத்தலைப்பு உலா போகலாம். உலா போகலாம், அதாவது ஊர்வலமாக போகிறது. ஒரு யானை மேலே குதிரை மேலே ஏறி சவாரி பண்ணிவிட்டு ஊர்வலம், ஊரை சுற்றி பார்க்கறது. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறது, ஊர்வலமாக நம்ம சுற்றி பார்ப்பதை உலா போகலாம் அப்படின்ற தலைப்பில் இங்கே என்ன கொடு கொடுத்துருக்காங்க படிக்கலாமா? நிலா பாரு நிலா பாரு நீல வானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே, வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். நம்மளும் என்ன பண்ணலாம், மிதந்து மிதந்து மேகத்தில் போகலாமா அப்படின்ற மாதிரி நிலாவை பார்த்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு பாடல் பாடலாம். நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே, வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். ஓகேவா குட்டீஸ், இந்த பாடலை நீங்கள் என்ன பண்ணணும், பாடி பார்க்கணும். குட்டீஸ், அடுத்த பக்கம் என்ன இருக்குது? சிரிக்க வைத்த கத்தரிக்காய். இங்கே பாருங்கள், படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த படங்களில் வந்து சிறுவன் வந்து அழுதுட்ருக்கான். அவனை சிரிக்க வைக்கிறதுக்காக இந்த காய்கறிகள்லாம் வந்து முயற்சி செய்கிறாங்க. ஸோ அதோடைய உரையாடல் தான் நம்ம இந்த படத்தில் வந்து பார்க்குறோம். ஏன் அழுகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி கேட் கேட்குது. ஃபஸ்ட்டு முதல் முதல்ல வந்து தக்காளி வந்து ஏன் அழுகிறாய் அப்படின்னு கேட்குது. அழுக நிறுத்தலை அவன். உடனே தேங்காய் வந்து யோசனை செய்து எப்படி நிறுத்துவது அப்படின்றது யோசனை செய்து, அதுக்குள்ளே வந்து பூசணிக்காய் என்ன பண்ணுது, நான் ஆடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அதுக்கப்புறமும் அவன் வந்து அழுக நிறுத்தலை. சரி, பக்கத்தில் இருக்கிற கத்திரிக்காய் வந்து நான் குதிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இங்கே வந்து ஒரு மாவு பாத்திரம் மாதிரி வச்சுருக்காங்க. உடனே தேங்காய் வந்து நான் பாடவா, நான் உருளவா இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா மாறி மாறி வந்து முயற்சி செய்கிறாங்க சிரிக்க வைப்பதற்காக. அதுக்குள்ளே பூசணிக்காய் வந்து என்ன சொல்லுதுன்னா, அடடா மாவில் விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கொடுக்குது. உடனே கத்திரிக்காய் ஆ அப்படின்னு கத்துது. அந்த சிறுவன் வந்து எட்டி பார்க்குறான். அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த மாவு பாத்திரத்தில் கத்திரிக்காய் என்ன பண்ணுது, குதித்து விட்டது. உடனே அது வெண்மை நிறமாக மாவெல்லாம் பூசிட்டு என்ன பண்ணுது, அது வந்து கோமாளியாக இருக்கிறதுனால அவனுக்கு வந்து சிரிப்பு தாங்க முடியல, சிரிச்சிட்டான். உடனே எல்லாமே வந்து சிரித்த மாதிரி காட்டியிருக்காங்க. நீங்களும் என்ன பண்ணணும், சிரிக்க வைப்பதற்காக முயற்சி செய்யணும். அனைவரும் சிரித்து கொண்டே இருக்கணும் அப்படின்றது தான். ஓகே, ஓகேவா குட்டீஸ்? குட்டீஸ், அடுத்து பக்கம் எண் நான்கில் வந்து பார்த்திங்கன்னா எழுத்தோவியம், கண்டுபிடிப்போம் எழுதி முடிப்போம். இங்கே எழுத்துக்கள்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும்.
என்னம்மா இது ஆசனம், யோகாசனம் மாதிரி பண்ணுறாங்க பாருங்கள், எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. இங்கே மூன்று பேர் சேர்ந்து கூடி பண்ணுறாங்களா? இங்கே தனியாக ஒருத்தர் பண்ணுறாரா? இதில் வந்து என்ன இருக்குது, எல்லாமே வந்து பயிற்சிகள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா அந்த உடற்பயிற்சி வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து மூணு பேரும் சேர்ந்து க என்ற எழுத்தையும் இங்கே ஒருத்தர் பண்ணுறார் பார்த்தியா, இதில் வந்து துணைக்கால் எழுத்து. ஸோ இந்த துணைக்கால் எழுத்து தனியாகவே வந்து என்ன பண்ணாது, இருக்காது, ஒரு எழுத்தோடு சேர்ந்து தான் வரும். ஸோ இது வந்து கா, இங்கே வந்து கான்னு இங்கே இந்த எழுத்தை வந்து எழுதணும். கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? அதனால் கான்ற எழுத்து எழுதுனா என்ன வரும்? கா க இம் காகம். இந்த எழுத்து என்னம்மா இருக்குது பாருங்கள், மீ சுழிச்சிருக்காங்க பாரு, மீன். அ அருவி, கி கிளி, மா மான், கு குருவி, மு முறுக்கு, வி விழுது, ஆ ஆலமரம், பு புறா, வ வண்டு, சி சிறகு, ம மயில், பூ பூட்டு. ஓகேவாம்மா? அடுத்து பக்கம் எண் ஐந்தில் பார்த்து மகிழ்வோம் எழு எழுதி மகிழ்வோம் அப்படின்ற தலைப்பில் ஒரு பயிற்சி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நிறைய விலங்குகள் படங்கள் இருக்குது. அப்புறம் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு வந்து என்ன பண்ணுது, செயல்கள் செய்துட்ருக்கு. இங்கே வந்து பறவைகள் இருக்குது. இந்த ந மயில் வந்து நடனம் ஆடுது. குரங்கு வந்து ஆலமரத்தினுடைய விழுதை வந்து பிடித்து தொங்கிட்டுருக்கு. இங்கே இரண்டு முயல்கள் வந்து பந்து விளையாடிட்டு இருக்கிறது அணில் வேடிக்கை பார்த்துட்ருக்கு. இங்கே பக்கத்தில் ஒரு குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாமரை மீன்கள்லாம் இருக்குது. மான் வந்து புல்லை வந்து மேய்ந்துட்டுருக்கு. இங்கே வாத்து அருகில் நிற்கிது குளத்துக்கு பக்கத்தில். நண்டு வந்து ஊர்ந்து வந்துட்டுருக்கு இந்த மணல் வீடு பக்கத்தில். இங்கே வந்து நாய் வந்து இதெல்லாம் வேடிக்கை பார்க்குது. பறவைகள் இருக்குது. இங்கே கிளியும் இருக்குது, காகமும் இருக்குது. குட்டீஸ், இந்த பக்கம் வந்து மிகவும் வந்து பார்ப்பதற்கே அழகாக இருக்குது. ஒவ்வொரு விலங்குடைய செயல்களும் வந்து ரொம்ப அழகாக வந்து வரைந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்களும் வந்து என்ன பண்ணணும்னா இந்த படங்களை படங்களுடைய பெயர்களை வந்து நீங்கள் வந்து சொல்லி பார்க்கணும். குரங்கு, மயில், கிளி, காகம், சிங்கம், நரி, முயல், மீன், மான், வாத்து, நண்டு, நாய், அணில். ஓகேவா குட்டீஸ்? கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? படத்தில் எனக்கு பிடித்தவை. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? இதோடைய படங்கள் எது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய பெயர்களை எழுதி பார்க்கணும். ஓகேவா குட்டீஸ்? குட்டீஸ், அடுத்த பக்கம் ஆறு, பக்கம் எண் ஆறில் வந்து பொருந்தாததை கண்டுபிடித்து வட்டமிடுவேன். பொருந்தாததை அப்படின்னா நம்ம பொருத்தம் இல்லாதது. எடுத்துக்காட்டாக இந்த வந்து ஒரு மரம் கொடுத்துருக்காங்க, அங்கே பழங்கள்லாம் இருக்குது. ஆனால் ஒரு கிளையில் மட்டும் பாருங்கள் மஞ்சள் நிறத்தில் மாம்பழங்கள் இருக்குது. ஸோ இது வந்து இந்த மரத்துக்கு பொருந்தாத ஒன்று இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இதை வந்து வட்டமிட வேண்டும். அதே மாதிரி இங்கே தொலைக்காட்சி பெட்டியும் இங்கே வந்து பொருத்தம் இல்லாமல் இருக்குது. ஸோ இதையும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? வட்டமிட வேண்டும். இங்கே வந்து மகிழுந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, கார். இது வந்து கூரைக்கு மேலே வந்து இருக்குது. ஸோ இது வந்து சாலையில் போகக்கூடிய ஒரு வாகனம். ஸோ இதையும் வந்து நம்ம என்ன பொருத்தம் இல்லாதன்னு வட்டமிட வேண்டும். இங்கே வந்து ஒரு உருவம் இருக்குது. முகம் வந்து நரியுடைய முகமும் அதோடைய உடம்பு பாகம் வந்து அணிலோட ஒத்து போகாமல் இருக்குது. ஸோ அதனால் இது அணிலுடைய முகம் இல்லை, அதனால் இங்கே ஒரு வட்டம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குளத்தில் வந்து இந்த கோழி வந்து பொருத்தம் இல்லாதது. இங்கே மீன்கள் வந்து தரையில் வந்து எங்கேயாவது இருக்குமா? ஸோ அதனால் இதையும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? வட்டமிட வேண்டும். ஓகேவா குட்டீஸ்? வழியை கண்டுபிடித்து இணைப்போம். இங்கே வந்து முயல், குரங்கு, மான், குருவி இதற்குரிய உணவுகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து முயலுக்கு கேரட்டு, குரங்குக்கு வாழைப்பழம், இதற்கு வந்து புல், குருவி வந்து கூடு கட்டி அதில் முட்டையிட்டு வாழும் இல்லையா? இதுக்குரிய வழியை நம்ம என்ன பண்ணுறோம்? இணைத்து காட்டணும். ஓகேவா குட்டீஸ்?